திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. உங்கள் குறைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அவைகளை உங்களுக்கு எதிராக யாரும் பயன்படுத்த முடியாது. உயிரோடு புதைக்கப்பட்டாலும் போராடி வீறு கொண்டு எழுவேன் விதை. யாரிடத்தில் சுயநலம் மற்றும் நான் என்கின்ற அகங்காரம் என்பது சிறிதும் இல்லையோ அவரிடத்தில் கடவுள் இறங்கி முழுவதும் ஆட்கொண்டு விடுகிறார். ஆனால் சிறிதளவு சுயநலம் மற்றும் அகங்காரம் இருந்தாலும் அவரிடத்தில் கடவுள் நுழைவதில்லை. மனிதர்கள் தங்களை உணராமல் கடவுளே இல்லை என்கிறார்கள். தான் என்ற எண்ணத்தை கைவிட்டு தன் ஆன்மாவை உணர்ந்தால் தன்னில் இறைவனையும் இறைவனில் தன்னையும் உணரலாம். ஒவ்வொரு நாளும் மனதை கழுவி துடைத்து கொண்டே இருங்கள். மனம் முழுமையாக ஓய்ந்து இருக்கட்டும். எதையும் ஏற்கும் நிலையில் இருக்கட்டும். வாழ்க்கை கடினம் அல்ல, வாழ்வதும் கடினம் அல்ல. நம்மை சுற்றி உள்ளவர்களை சமாளிப்பதுதான் மிகவும் கடினம். சொல்ல முடியாத சுகங்களும் மறக்க முடியாத நினைவுகளும் இங்கு ஒவ்வொரு மனிதர்கள் மனதிலும் உண்டு. யாரும் மறந்து வாழ்வதில்லை, மறைத்துத்தான் வாழ்கிறோம் புன்னகையால். ஒவ்வொரு மனிதனும் இரட்டை கதைகளோடு வாழ்கின்றான். ஒன்று அவன் வாழும் கதை, மற்றொன்று அவன் வாழ ஆசைப்பட்ட கதை. உலகில் ஒருவனுக்கு கிடைக்கும் உயர்ந்த வரம் திருப்தியான மனம்தான். ஒரே பொருள்தான் இருவேறு பெயர்களில் நாணயம், சில்லறை. நம் தகுதியும் தரமும் நம் நடத்தையை வைத்தே தீர்மானிக்கப்படும் என்ற இந்த அருமையான பதிவினை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது Alagammai Swaminathan. Happy morning.